Akilam news நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மிதிகம லசா கொலை விவகாரம் அடுத்தடுத்து வெளியாகும் அதிர்ச்சி தகவல்கள். போதைப் பொருட்களை ஒழிக்க போலீஸ் மட்டும் போதாது, விஜித ஹேரத் தெரிவிப்பு. ரணில் சஜித் சங்கமம் அரசுக்கு சவால் அல்ல, அமைச்சர் சமந்த தெரிவிப்பு. நள்ளிரவில் நடத்தப்பட்ட பயங்கரம், வீடொன்றுக்குள் வெட்டி கொலை செய்யப்பட்ட பெண். வெள்ளப்பாய பகுதியில் விபத்து, போலீஸ் அதிகாரி உயிரிழப்பு. ஏறாவூர் பிரதேசத்தில் திடீரென சுற்றி வளைக்கப்பட்ட வீடு வசமாக சிக்கிய பெண். மாமனார் மருமகன் மோதலில் நடந்தேறிய கொடூரம், துடி துடித்து பிரிந்த உயிர். புதையல் தேடிய குற்றச்சாட்டில் பலர் போலீசாரால் கைது. அடுத்து வரும் 36 மணித்தியாலங்களின் வானிலை மாற்றம் குறித்து விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. தொடர்பான விரிவான செய்திகள். வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகரவின் கொலை துபாயில் இருந்து பெறப்பட்ட 1.5 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள ஒப்பந்தத்திற்காக நடந்தது என்றும், கொலைக்கு முன்னர் அந்த பணம் கொலையாளிக்கு ரொக்கமாக வழங்கப்பட்டுள்ளது என்றும் போலீஸ் விசாரணைகள் தற்போது வெளிப்படுத்தியுள்ளன. மகரகம நாவின்னவில் நேற்று மாலை லசந்தவை கொன்ற துப்பாக்கிச் சூடு நடத்தியவர் கைது செய்யப்பட்டதன் மூலம் தொடர்புடைய அனைத்து தகவல்களும் புலனாய்வு குழுக்களுக்கு வெளிப்படுத்தப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மிதிகம ருவன் மற்றும் கட்சியின் நெருங்கிய கூட்டாளி ஒருவர் துப்பாக்கிச் சூடு நடத்தியவருக்கு கொலை ஒப்பந்தத்தை வழங்கியதாகவும், லசந்த கொலை செய்யப்படுவதற்கு முன்பு அவர்களது கூட்டாளிகளால் ஒருவர் துப்பாக்கிச் சூடு நடத்தியவருக்கு 1.5 மில்லியன் ரூபாவை ஒப்படைத்ததாகவும் தற்போது தெரிய வந்துள்ளது. பிரதேச சபை தலைவரை சுட்டுக் கொன்ற துப்பாக்கிச்சூடு நடத்திய நபர் நேற்று கெகிராவையில் இருந்து கொழும்புக்கு வந்த புறக்கோட்டையில் பல மணி நேரம் அலைந்து ஐஸ் போதைப் பொருளை தேடிச் சென்றதாகவும் தெரிய வந்துள்ளது. புறக்கோட்டையில் ஐஸ் கிடைக்காத போது அதை தேடி பொருளை மற்றும் தெவட்டக்குட பகுதிகளிலும் அலைந்து திரிந்ததாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. ஐஸ் கிடைக்காதால் ஏமாற்றமடைந்த துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் கோட்டைக்கு திரும்பி ஹைலெவல் சாலையில் கொட்டாவ செல்லும் பேருந்தில் ஏறினார் என்றும் கூறப்படுகிறது. தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் கொட்டாவையில் உள்ள மகுரம்புரையிலிருந்து மாத்தறை நோக்கி பயணிக்கும் பேருந்தில் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் ஏற திட்டமிட்டிருந்ததாகவும், ஆனால் துபாயிலிருந்து தெற்கு நோக்கி செல்ல வேண்டாம் என்று அவருக்கு வழிகாட்டிய ஒப்பந்ததாரர் உத்தரவு வழங்கியதாகவும் போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. நேற்று மதியம் கொட்டாவையிலிருந்து பேருந்தில் மகரகமவுக்கு வந்த அவர் மகரகமவில் பல மணி நேரம் சுற்றி திரிந்ததாக கூறப்படுகிறது. துபாயிலிருந்து வந்த அறிவுறுத்தலின்படி லசந்த கொலை செய்யப்படுவதற்கு முன்பு முதல் பயன்படுத்தி வந்த தொலைபேசிக்கு பதிலாக புதிய தொலைபேசியை வாங்க நாவின்னவில் உள்ள ஒரு கடைக்கு சென்றதாகவும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் தொலைபேசி கடையை விட்டு வெளியேறும் போது தனது கடமைகளை முடித்துக் கொண்டு பேருந்தில் வீடு திரும்பிக் கொண்டிருந்த ஒரு உளவுத்துறை அதிகாரியால் அடையாளம் காணப்பட்டதாக கூறப்படுகிறது. மேலும் அந்த அதிகாரி உடனடியாக பேருந்தில் இருந்து இறங்கி சந்தேக நபரை துரத்தி சென்றதாகவும் சந்தேக நபர் அவரை பார்த்து ஓடத் தொடங்கியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஓடிப்போன நபர் ஒரு தொலைபேசி கடையிலிருந்து தொலைபேசியை திருடிவிட்டதை உணர்ந்த அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் உளவுத்துறை அதிகாரியுடன் சேர்ந்து சந்தேக நபரை துரத்தி சென்று பிடித்ததாக விசாரணை குழு தகவல் வெளியிட்டுள்ளது. லசந்தவை கொண்டதாக சந்தேகிக்கப்படும் துப்பாக்கிச் சூடு நடத்தியவர் இராணுவத்தில் இருந்தவர் என்பது தெரிய வரவில்லை என்றும் அவர் ஆரம்ப கல்வியை மட்டுமே பெற்றுள்ளார் என்பதும் புலனாய்வு பிரிவுகளுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. போதைப் பொருட்களை ஒழிக்க போலீஸ் நடவடிக்கை மட்டும் போதாது என்று வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் கூறினார். போதைப்பொருள் விற்பனையையும் பாவனையையும் தடுக்க கிராம மட்டத்தில் சமூகங்கள் சுறுசுறுப்பாக இயங்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சில் சிவில் சமூக தலைவர்களுடன் நடந்த கலந்துரையாடலின் போது அவர் இந்த கருத்துக்களை தெரிவித்தார். போதைப்பொருள் ஒழிப்புக்கு கிராம மக்களின் ஈடுபாடு மிக அவசியம் எனவும் அவர் இதன்போது அமைச்சர் வலியுறுத்தினார். ரணில் சஜித் ஒன்றிணைவானது தேசிய மக்கள் சக்தி அரசுக்கு எவ்விதத்திலும் சவாலாக அமையாது என்று அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்தார். எதிர்க்கட்சிகளுக்கு சவால் என்பதாலேயே ஒன்றிணைந்து பயணிப்பது பற்றி பரிசீலிக்கின்றன, அது அந்தந்த தரப்புகளின் சுயநல அரசியலின் வெளிப்பாடாகும் என்றும் அமைச்சர் கூறினார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டில் பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டிருந்த வேளை ரணில் சஜித் தரப்புகள் ஒன்றிணையவில்லை. போர் நடந்த காலகட்டத்தில் கூட இணைந்து பயணிக்கவில்லை. அவர்கள் தற்போது இணைகின்றனர், அது அவர்களின் வங்குரோத்து அரசியலை வெளிப்படுத்துகின்றது என்று தெரிவித்துள்ளார். காலியில் குடும்ப பெண் ஒருவர் கொடூரமாக வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பத்தேகம சந்தனவள பகுதியில் உள்ள 2 மாடி கட்டிடத்தின் மேல்தளத்தில் தனியாக தங்கியிருந்த பெண் ஒருவரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். நேற்றிரவு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் சடலம் கண்டெடுக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். கட்டிடத்தின் கீழ் மாடியில் அமைந்துள்ள மின் சாதனங்கள் பழுது பார்க்கும் கடையின் உரிமையாளர் 119 என்ற அவசர இலக்கத்திற்கு தகவல் வழங்கியுள்ளார். அதற்கமைய கிடைத்த முறைப்பாட்டை தொடர்ந்து போலீசார் சடலத்தை கண்டுபிடித்தனர். உயிரிழந்த பிரியஞ்சலி ரத்னா மால்காந்தி என்ற 48 வயதுடைய திருமணமான பெண் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். கொலை செய்யப்பட்டமைக்கான காரணம் மற்றும் சந்தேக நபர்கள் தொடர்பான தகவல்கள் இதுவரை வெளியிடப்படவில்லை.
வெள்ளவாய தடமல்வில வீதியில் ஆதாவெலயாய பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் போலீஸ் சார்ஜென்ட் ஒருவர் உயிரிழந்துள்ளார். தடமல்வில திசையிலிருந்து வெள்ளவாயை நோக்கி சென்ற ராணுவ பேருந்தும் எதிர் திசையில் வந்த மோட்டார் சைக்கிளும் நேருக்கு நேர் மோதியதில் மோட்டார் சைக்கிள் செலுத்துனர் படுகாயமடைந்தார். படுகாயமடைந்தவர் வெள்ளவாய வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் வெள்ளவாய ரஜமாவதியைச் சேர்ந்த 36 வயதான போலீஸ் சார்ஜென்ட் ஆவார். சடலம் வெள்ளவாய வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். ஏறாவூர் பிரதேசத்தில் போதைப்பொருள் வியாபார விற்பனை நிலையமாக செயற்பட்டு வந்த வீடு ஒன்றை போலீசார் முற்றுகையிட்டுள்ளனர். இதன்போது பெண் வியாபாரியொருவரை 5350 மில்லிகிராம் ஐஸ் போதைப்பொருளுடன் கைது செய்ததுடன் அவரிடமிருந்து 3,61,000 ரூபாய் பணத்தை மீட்டுள்ளதாக ஏறாவூர் போலீசார் தெரிவித்தனர். மாவட்ட புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவல் ஒன்றினை அடுத்து ஏறாவூர் போலீஸ் நிலைய பெரும் குற்றத்தடுப்பு பிரிவு பொறுப்பதிகாரி தலைமையிலான குழுவினர் நேற்று பிற்பகல் குறித்த பிரதேசத்தில் உள்ள ஏறாவூர் முதலாம் பிரிவில் உள்ள கலைமகள் பாடசாலை வீதியில் உள்ள போதைப்பொருள் விற்பனை செய்து வந்த வீட்டை போலீசார் முற்றுகையிட்டுள்ளனர். அதன்போது அங்கு வியாபாரத்தில் ஈடுபட்டு வந்த 56 வயதுடைய பெண் வியாபாரியை கைது செய்யப்பட்டுள்ளார். இவ்வாறு கைது செய்யப்பட்ட பெண் நீண்ட காலமாக போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்டு வந்துள்ளதாகவும் அவரை இன்றைய தினம் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். அனுராதபுரத்தில் கலைன் பிந்துனுவ இகலகம பகுதியில் மாமனாரின் கட்டுத்துப்பாக்கி சூட்டு இலக்காகி மருமகன் உயிரிழந்துள்ளதாக கலைன் பிந்துனுவ போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் நேற்று இரவு இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர் இகலகம கலைன் பிந்துனுவ பகுதியைச் சேர்ந்த 57 வயதுடையவர் என விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மாமனாருக்கும் மருமகனுக்கும் இடையில் ஏற்பட்ட தகராறில் மாமனார் மருமகனை கட்டுத்துப்பாக்கியால் சுட்டு காயப்படுத்தியுள்ளார். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்தவர் கலன் பிந்துனுவ வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். சடலம் கலன் பிந்துனுவ வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். புதையல் தேடும் நோக்கத்திற்காக அகழ்வில் ஈடுபட்ட பலரை போலீசார் கைது செய்துள்ளனர். தியபெதும மற்றும் கப்புக்கொள்ளேவ பகுதிகளில் இந்த நபர்கள் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். பொலனறுவை குற்றத்தடுப்பு பணியகத்தின் அதிகாரிகள் குழுவிற்கு கிடைத்த தகவலுக்கு அமைய நேற்று அதிகாலை பொலனறுவை மாவட்டத்தின் தியபெதும போலீஸ் பிரிவின் நுவரகேயாய பகுதியில் சோதனை மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது புதையல் தேடும் நோக்கில் அகழ்வில் ஈடுபட்ட மூவருடன் அகழ்விற்கு பயன்படுத்திய உபகரணங்கள் மற்றும் பூஜை பொருட்களையும் போலீசார் கைப்பற்றினர். சந்தேக நபர்கள் 20 தொடக்கம் 43 வயதான புத்தளம் மற்றும் அத்தன கடவள பகுதிகளில் வசிப்பவர்கள் என்றும் போலீசார் தெரிவித்தனர்.
இதற்கிடையில் நேற்று பிற்பகல் கப்புக்கொல்லேவ போலீஸ் நிலைய அதிகாரிகள் குழுவிற்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் கருவப்பத்தானை கப்புக்கொல்லேவ போலீஸ் பிரிவின் துட்டுவெவ பகுதியில் சோதனை மேற்கொள்ளப்பட்டது. நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இன்று மாலை 4 மணி முதல் அடுத்து வரும் 36 மணித்தியாலங்களுக்கு பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. முன்னதாக தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் நிலவும் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த மண்டலமாக வலுவடையக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டது. இந்த நிலையில் வளிமண்டலவியல் திணைக்களத்தின் புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி மத்திய மலைநாட்டின் மேற்கு பகுதிகளிலும் மேல் சப்ரகமுவ, மத்திய, தெற்கு, வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் இடைக்கிடையே 50 முதல் 60 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை பெய்வதற்கான சாத்தியம் நிலவுவதாகவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இத்துடன் அகிலம் நியூஸின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam news ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.